தமிழ்நாட்டை ஆளுவது திராவிட மாடல் அரசு, திமுக அரசு, அதை குறிப்பிட்டு காட்டிட்டோம். ஒன்றியத்தை ஆளுவது பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி அரசு, அதையும் குறிப்பிட்டு காட்டிட்டோம். ஆனால் எதற்காக இந்த தலைப்பில் ஆர் எஸ் எஸ் இடம்பெறுகிறது? தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய அதிமுகவை விட ஏன் பாரதிய ஜனதா அரசை, ஏன் அதைவிட முக்கியமாக ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்த்து களத்தில் நிற்கிறது? நாம் இதிலே தெளிவாக இருந்தால்தான் நம்ம மக்கள்கிட்ட போய் இந்த செய்தியை சேர்க்க முடியும். ஏன்னா நம்முடைய எதிரிகள் இருக்கிறார்களே, நமக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவு அறிவார்ந்த ஒரு இயக்கம் அல்ல. அது நம்மகிட்ட இருந்து பிரிந்து போனாலும் கூட அது இன்று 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 இருக்கிற சூழலில் அவ்வளவு பெரிய பக்குவமெல்லாம் அவர்களிடம் இல்லை. ஆனால் அவர்களை இயக்குவது யார்? அவர்கள் யாருடைய கையாட்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள்? ஒன்றிய அளவில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆட்சி செய்யக்கூடிய அரசு ஒன்றியத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா அரசு. ஆனால் அந்த பாரதிய ஜனதா எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய இடம் புதுடெல்லி அல்ல, நாக்பூர். அங்கேதான் ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகம் இருக்கிறது. யார் பிரதமராக இருக்க வேண்டும், யார் அமைச்சர்களாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமல்ல, யார் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருக்க வேண்டும், யார் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் நேரடியாக கண்கிற கண்காணிக்கிற அரசியல் சார்பற்ற அமைப்புகளில் கூட தலைமை பொறுப்புகளில் யார் இருக்க வேண்டும், அதற்கு ஏற்ப எப்போது எப்படி காய்களை நகர்த்த வேண்டும் என்பதையும் நிர்ணயிக்கிற ஒரு இடமாக ஆர் எஸ் எஸ் திகழ்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகம் திகழ்கிறது. அண்மையில் ஒரு செய்தி நம்ம பார்த்திருப்போம். தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது செருப்பு வீச்சு நடைபெற்றது. அந்த செருப்பை வீசியவர் என்ன சொன்னார்? சனாதனத்தை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்வோம், கடவுள் சொன்னார் நான் செய்கிறேன் என்று சொன்னார். அந்த இடத்துக்கு போறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவர் போயிருக்கிறார். இப்பதான் இரண்டாவது முறை ஒருவர் தலைவராக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பிற்படுத்தப்பட்டோருக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் உச்ச நீதிமன்ற படிக்கட்டுகளிலே ஏறி நீதிபதியாவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கின்றன. இந்த சுதந்திர இந்தியாவினுடைய ஏறத்தாழ எண்பத்தி ஏழு ஆண்டுகள் எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்துக்கு மேலாக நம்முடைய சுதந்திரத்தை கொண்டாடிட்டோம். எழுபத்தைந்தாவது குடியரசு நாளையும் கொண்டாடிட்டோம். இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இதுவரைக்கும் ஆறு பேருக்கு மேல் உச்ச நீதிமன்றத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தவர்கள் நீதிபதியாக ஆனது இல்லை.
பத்து பேருக்கு மேல பிற்படுத்தப்பட்டோரில் நீதிபதிகள் இல்லை. முதல் முறையாக ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து நீதிபதியாக போனவர் நம்முடைய இதே மாவட்டத்தை, பழைய இந்த மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஐயா ரத்னவேல் பாண்டியன். தமிழ்நாட்டிலிருந்தா முதல்ல ஒரு ஆள் அங்கிருந்து போகுது. ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து முதல் முறையாக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற ஒருவரும் இதே தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்தான் தந்தை பெரியார். நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சென்னை உயர்நீதிமன்ற வரலாற்றில் ஒரே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய நீதிபதி கூட இல்லையே என்று வருத்தப்பட்ட போது அந்த வருத்தத்தை போக்குகிற விதமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முதல் முறையாக ஏ வரதராஜன் என்பவரை அன்றைக்கு நீதிபதியாக நியமித்தார் உயர்நீதிமன்றத்தில். அவர்தான் இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்திற்கு முதல் முறையாக போன ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் நீதிபதி. அப்ப அந்த நீதிபதியினுடைய தலைமை பீடத்திற்கு ஒருவர் செல்ல வேண்டும் என்றால் எவ்வளவு கஷ்டமான விஷயம். இன்றைக்கு வரைக்கும் தோழர்களே, நண்பர்களே, நாம் ஏன் ஆர் எஸ் எஸ் ஐ, பாரதிய ஜனதாவை ஆபத்தான அரசியல் கட்சியாக பார்க்கிறோம்? மற்ற யாரையும் நம்ம ஆபத்தா பார்க்கல. அவங்களுடைய கொள்கை மோசமா இருக்கும், நடவடிக்கை மோசமா இருக்கும், ஊழல் கடுமையா இருக்கும், முட்டாள்களா இருப்பான், உண்மைதான். ஆனால் ஆர் எஸ் எஸ் ஐ போன்ற ஒரு விஷம் பரவிய ஒரு இயக்கம் ஒட்டுமொத்த இந்தியாவில் வேற எதையும் காட்ட முடியாது. இன்னும் சொல்ல போனால் உலக அளவில் இதை போல பரவி இருக்கிற ஒரு நோய், இண்டு இடுக்கு வரைக்கும் பரவி இருக்கிற ஒரு நோய், நோய்மை வைரஸ் நிரம்பிய ஒரு இயக்கம் வேறு எதுவும் கிடையாது. அவ்வளவு பெரிய கடுமையான இயக்கத்தை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிரி சாதாரணமானவர்கள், எடப்பாடி இல்லை நம்ம எதிரி. எடப்பாடி எல்லாம் அவர்களுடைய கைப்பாவை. நம்முடைய எதிரி ஆர் எஸ் எஸ், பாரதிய ஜனதா. அதை மிக சரியாக புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய முதலமைச்சர் பெருமைக்குரிய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரே, நாங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பதை வழிநடத்துவது பெரியார் திடல். யாருக்கு? எடப்பாடிக்கு பதில் சொல்லும் போது அவர் சொல்லணுமா எங்களை வழிநடத்துறது பெரியார் திடல்னு? தேவையில்லை. ஏன்னா அவங்களும் சொல்லுவாங்க, நாங்களும் அண்ணாவை தான் பின்பற்றுறோம், நாங்களும் பெரியாரை தான் பின்பற்றோம்னு உரிமை கொண்டாடுவாங்க. அப்ப யாருக்கு பதில் சொல்லுகிறார்? ஆர் எஸ் எஸ் பதில் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா அரசுக்கு பதில் சொல்லுகிறார். உன்னை வழிநடத்துவது ஆர் எஸ் எஸ் என்றால் என்னை வழிநடத்துவது பெரியார் திடல், திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிற மெசேஜ் ஆர் எஸ் எஸ் தலைமைக்கானது. இந்த கொள்கை புரிதல் இருக்கிற காரணத்தால் தான் தமிழ்நாடு அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கிறது. அப்ப இந்த நீதிபதி சொன்ன, ஒரு நீதிபதி ஒரு மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி ஆகணும்னா அங்க இருக்கிறதுல அவர் சீனியர் நீதிபதியா இருக்கணும்.
அதை எப்படி மாற்றுகிறார்கள் என்றால், அண்மையில் நடந்ததுங்க, ஒரு போன வாரத்தில் வந்த செய்தி. ஒரு மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஒருவர் வர வேண்டியவர், ஆனா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு ஆகாதவர். என்ன பண்றாங்க தெரியுங்களா? அந்த நீதிபதியை திடீரென இன்னொரு மாநிலத்திற்கு, இன்னொரு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதியா மாத்துறாங்க. இங்கே சீனியரா இருக்கிற அந்த நீதிபதி அந்த மாநிலத்திலே ஜூனியர் நீதிபதி. அப்ப இவர் வந்திருந்தா என்ன ஆகும்னா, அந்த உயர் நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி ஆவாரு. உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அடுத்தடுத்து விரைவாக உச்ச நீதிமன்றத்திற்கு போவாரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாகவும் ஆவார். அப்ப இவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி ஆகுறதுக்கு இன்னொரு பதினைந்து ஆண்டுகள் ஆகும். நல்லா யோசிச்சுங்க, பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு யார் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வர வேண்டும் என்பதை இன்னைக்கு உட்கார்ந்து ஒரு மாநிலத்தில் அவருக்கு முட்டுக்கட்டை போடுவதன் மூலமாக தடை செய்கிறார்களே, அப்ப எவ்வளவு ஆழமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்பதை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாம் பேசுகிற பிரச்சனை, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் செய்கிற நடவடிக்கைகள், இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நடைபெறுகிற கல்வி பயன்பாடு, வேலைவாய்ப்புக்கான முக்கியத்துவம், நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் இன்றைக்கு நமக்கு ஓட்டுக்கான வேலை அல்ல. இன்றைக்கு நாம் நம்முடைய பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதும், நம்முடைய பள்ளி குழந்தைகளுக்கு கல்லூரிக்கு போகிற போது அவர்களுக்கு வழங்குகிற ஆயிரம் ரூபாயும் இன்றைக்கு நாம் ஓட்டு வாங்குவதற்கு அல்ல, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு போய் சேருவதற்கு அல்ல. இவன் படிச்சா நாளைக்கு அவன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பக்கம் போக மாட்டான். நீ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பினராயி விஜயன் வந்து சொன்னாரு, கண்ணூர் தொகுதியில் மட்டும்தான் முதல் முறையாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஜெயிச்சு ஒரே ஒரு முதல் பிஜேபியினுடைய எம்பி கேரளா மாநிலத்தில் கண்ணூர் தொகுதியிலிருந்து சுரேஷ் கோபி. அதே போல இன்னும் நாலு தொகுதியில் அவங்க ஜெயிச்சப்ப, எம்எல்ஏக்கு ஜெயிச்சப்ப அவர் பினராயி விஜயன் கேட்டாங்க, நீங்க பாஜக இத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறதே, இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறதே, என்ன செய்யலாம் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்ன போது அவர் சொன்னார் பதிலு, அந்த தொகுதியிலெல்லாம் கல்வி வளர்ச்சிக்கு இன்னும் கூடுதலாக வேலை செய்வோம். படிச்சா அவன் அங்க போக மாட்டான். அப்ப நம்ம இன்னைக்கு படிக்க வைக்கிறது ஏன் தமிழ்நாடு இவ்வளவு தப்பி பிழைத்திருக்கிறது? இங்கேதான் இடஒதுக்கீடு கல்வியை வழங்கியது, இங்கேதான் இடஒதுக்கீடு படிப்பை வேலை வாய்ப்பை எல்லாத்தையும் வழங்குச்சு. அதனாலதான் இந்த மண்ணில் நம்முடைய மக்கள் பெரும்பான்மையான அளவுக்கு போகாமல் இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் பிஜேபி பக்கம் போனா நிலைமை என்ன? இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில், மத்திய பிரதேசத்தில் என்ன நிலைமையோ அதுதான் நாளை தமிழகத்திலும் நடைபெறும். கண்ணு முன்னாடி ஒரு ஆபத்தை பார்க்கிறோம். அங்கே மதத்தின் பேரால் திரட்டப்பட்டால் இங்கே எதன் பேரால்? மிக சாதாரணமாக ஒரு சினிமா நடிகரின் பேராக மூடல் கூட்டத்தை அவனால் உருவாக்க முடிகிறது. ஆயிரக்கணக்கில் ஒரு இடத்துல திரட்ட முடியுது. அவன் காட்டுறான், இவ்வளவு நாள் கண்ணுக்கு முன்னாடி நீங்க சொல்லுகிற போது மதத்தின் அடிப்படையில் இவ்வளவு முட்டாள்கள் இருக்கிறார்களே என்று நாம் எல்லாம் போட்டுவோம் பாருங்க.
ட்ரெயின்ல இப்படி நெருக்கி அடிச்சுட்டாடா போவிய, பஸ்ஸில் இவ்வளவு அட்டிவுளியமா பண்ணுவீங்க, இப்படி போய் விழுந்து சாவியலா என்றெல்லாம் நம்ம போட்டோ போட்ட போது நமக்கு வெக்கத்தை ஏற்படுத்துகிற வகையில் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், நம்முடைய இளைஞர்களை கொண்டே கூட்டத்தை திரட்டி உங்க ஊர்லயும் இருக்கிறான் பாரு, இவெல்லாம் என் டார்கெட்டுன்னு சொல்லியிருக்கிறான். அவங்களுக்கு ரொம்ப ஈஸியான டார்கெட் அது. அந்த டார்கெட்டை உடைக்க வேண்டியது நம்முடைய வேலை. அதை ஆர் எஸ் எஸ் மிக கவனமாக செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லா இடங்களிலும் மூடர் கூடத்தை உருவாக்க முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை திரட்டுவதற்கு அவர்களுக்கு எல்லா வேலையும் இருக்கும். ஏன்னா அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது, பணம் அவர்களிடம் இருக்கிறது. இந்தியாவுடைய அனைத்து அரசு அரசியல் சார்பட்டு இருக்க வேண்டிய எல்லா அரசு நிறுவனங்களும் அவர்களிடம் இருக்கின்றன. இடி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, சிபிஐ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதோ தேர்தல் ஆணையம் முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டிலே விழுந்து விட்டது. இதுவரைக்கும் எந்த அரசியல், ஏன்னா மறைமுகமான ஒரு ஜனநாயக படுகொலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய எல்லா அமைப்புகளையும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் தன்வயப்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய ஆட்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரை, தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அந்த கமிட்டியில ஒருத்தரா இருப்பாரு. ஏய், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே ஜஸ்ட் லைக் that ஓரம் கட்டிட்டானே. அவரை ஒதுக்கிவிட்டு தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டானே. யோசிச்சு பாருங்க, ஜனநாயகத்தினுடைய கடைசி பாதுகாவலர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். யாரு? ஜனாதிபதிக்கே பதவியேற்பை நடத்தி கொடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. அவருடைய பொறுப்பை, தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை அப்படியே லைட்டா ஒதுக்கி தள்ளிவிட்டு இவன் தேர்ந்தெடுக்கிறானே. தலைமை நீதிபதியினுடைய தலைமையிலான கொலீஜியம் தான் நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கும் என்று சொல்லப்பட்டது. அதற்கும் மேல ஒரு ஆணையத்தை வைத்து நீதிபதி தேர்ந்தெடுத்து கொடுக்கிற பட்டியலை கூட நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அதிகாரத்தை ஆர் எஸ் எஸ் தன்னுடைய கைகளிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏன் நல்லா யோசிச்சுங்க, நேற்று வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. இதே கேரளாவில் பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அங்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கே நெருக்கடி தரப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் பேசி இன்னைக்கு அவங்க ஒரு உடன்பாட்டுக்கு வர்றாங்க, மாற்றி நாங்க ஏற்பாடு பண்ணுவோம், மறுபரிசீலனை செய்வோம் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அருமை தோழர்களே, அவ்வளவு நெருக்கடி ஒன்றிய அரசால் நிதியை வைத்துக் கொண்டு தரப்படுகிறது. யார் மீது? யார் கொள்கை பூர்வமாக ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்க்கிறார்களோ அந்த மாநிலங்கள் மீது கடும் நெருக்கடியை இன்றைக்கு ஆளுகிற பாரதிய ஜனதா அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆனால் ரெண்டாயிரத்தி நூத்தி சொச்சம் கோடி இல்ல, பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் உன்னுடைய அடிமை திட்டத்தை நான் ஏற்க மாட்டேன், தொடமாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சல் மிக்க முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறாரே, அதற்கான தெம்பு எங்கே இருந்து பிறக்கிறது? அந்த துணிச்சல் எங்கே இருந்து பிறக்கிறது? தந்தை பெரியார் உருவாக்கிய இயக்கத்தில் பேரறிஞர் அண்ணா போட்டுக் கொடுத்த பாதையில் முத்தமிழறிஞர் கலைஞர் வழிகாட்டிய தடத்தில் நடைபோடுகிற காரணத்தால் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கு அதற்கான துணிச்சல் பிறக்கிறது. வேர் மிக ஆழமாக பதிந்திருக்கிற இந்த திராவிட மண் இன்றைக்கு எந்த புயலுக்கும் ஆட்படாமல் நம்முடைய முதலமைச்சரை துணிச்சலாக துணிந்து நிற்க செய்கிறது. அதை இன்னும் ஆழப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய இளைஞர்களை, மாணவர்களை நேரடியாக சென்று பார்த்து ஆர் எஸ் எஸ் கொடிய விஷம் அவர்கள் மீது பரவாமல் தடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏபிவிபி என்கிற மாணவர் அமைப்பு இன்னைக்கு எல்லா கல்லூரியிலையும் மெல்ல உள்ள நுழைகிறான். ஆசிரியர்களை, பேராசிரியர்களை தேசிய ஆசிரியர் சங்கம் என்கிற பெயரால் ஒன்று திரட்ட முனைகிறான். இப்ப நமக்கு தெரியும், நம்மகிட்ட இங்க இருக்கிற ஆசிரியர் சங்கம்லாம் ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கும், இல்ல இடதுசாரி சங்கமா இருக்கும், இல்ல எதுவும் இல்ல நியூட்ரல்னு சங்கமா இருக்கும். ஆனால் இன்றைக்கு இதே தமிழ்நாட்டில் தேசிய ஆசிரியர் சங்கம் என்கிற பெயரில் ஆர் எஸ் எஸ் சங்கம் அமைக்கிறது. நம்முடைய மாணவர்களை வீழ்த்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். சட்டக்கல்லூரியில் நாம் போய் அமைப்பு கட்ட முடியல, திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி உள்ள வேலை செய்ய முடியல, திராவிடர் கழக மாணவரணி உள்ள வேலை செய்ய முடியல, எஸ்எஃப்ஐ ஆல முடியல. ஆனால் ஆர் எஸ் எஸ் இதே தமிழ்நாட்டில் ஏபிவிபியை உள்ளே நுழைப்பதற்கு எல்லா வேலையும் செய்யறான். விக்ஷித் பாரத் அதை விவாதிப்பதற்கு மாணவர் பாராளுமன்றத்தை கூட்டுங்கள் என்று என்எஸ்எஸ் வச்சு பல ஊர்கள்ல கல்லூரிகள்ல நிகழ்ச்சி நடத்துறான். எதை பத்தி பேசுறதுக்கு? fifty years of emergency, emergency Misa காலத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டு காலம், அதை குறித்து மாணவர்கள் விவாதியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப யோக்கியன்ல அவன். அரசு அதிகாரத்தை தவறா பயன்படுத்தவே இல்லாத ஆளு தான் அந்த பிஜேபி. நம்ம நம்பணுங்கிறான். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் காங்கிரஸ் என்ன செய்தது தெரியுமா என்று இப்போது பேச வேண்டும் என்கிறார்கள். பத்து ஆண்டுகளாக மிக கடுமையான எமர்ஜென்சியை இந்த சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் சட்டம் முற்றுமுழுதாக நசுக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நம்ம மாணவர்களை நம்ம தயார் செய்து அதே மாணவர் பாராளுமன்றத்தில் பத்து ஆண்டுகளாக இருக்கிற எமர்ஜென்சியை போய் பேச செய்ய வேண்டும். அந்த மாணவர்களுக்கு நமக்கு இருக்கிற அடிப்படை உரிமையை இந்த ஒன்றிய அரசு பறிப்பதை பற்றி சொல்ல வேண்டும். நம்முடைய சமூக நீதியை, நமக்கு கிடைத்திருக்கிற கல்வியை, வேலைவாய்ப்பை பறிப்பதற்கு பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் செய்கிற சதித்திட்டங்களை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும்.
இவன் கொண்டு வர்ற தேசிய கல்வி திட்டம் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பைத்தானே பாதிக்க போகிறது. நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வியை, வேலை வாய்ப்பை நசுக்குவதற்கு தானே வகை செய்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்கான இடஒதுக்கீட்டை பறிப்பதற்கு தானே வேலை செய்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது, ஐயா சொன்னாரே, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது, ஒன்றிய அளவுல நாற்பத்தி ஒன்பது தான், மேலே ஏத்த முடியாதுங்கிறான். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சொல்கிறது ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று பேசுகிற ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் ஒருபோதும் இந்த இந்து மக்கள் பயன்படுகிற இடஒதுக்கீட்டுக்கு பேசினதே கிடையாது. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் வேலை செஞ்சிருக்கிறான். இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை மண்டல் கமிஷன் வழங்கிய போது அதை வி பி சிங்கினுடைய தலைமையிலே இருந்த அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த முன்வந்த போது அதற்கு எதிரான வேலையை செய்தது ஆர் எஸ் எஸ். மாணவர்களை அன்றைக்கு வி பி சிங் அரசுக்கு எதிராக திரட்டியது ஆர் எஸ் எஸ். அப்படி இந்துக்களிலே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக எந்த வேலையும் செய்யாத ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இடஒதுக்கீட்டுக்குன்னு ஒரு வேலை செஞ்சிருக்கான்னா, அருமை தோழர்களே, இடபிள்யூஎஸ் என்கிற பெயரில் பார்ப்பனர்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குகிற அதற்காகத்தான் வேலை செய்தார்கள். சமூக நீதிக்காக ஒருபோதும் ஆர் எஸ் எஸ் வேலை செய்ததில்லை. நம்முடைய கல்வியை, இடஒதுக்கீட்டை, சமூக நீதியை பறித்து பார்ப்பனர்களுக்கு மீண்டும் அந்த இடங்களை அளிக்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்தை நம்முடைய வீடுகளிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய கல்லூரிகளில், பள்ளிகளில் இதற்கு குறித்து எச்சரிக்கை செய்ய வேண்டும். மகளிருக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். எந்த மதத்தையும் பின்பற்றட்டும், எந்த கடவுளையும் வழிபடட்டும், எந்த திருவிழாவையும் அவர்கள் பங்கேற்கட்டும், ஆனால் அதில் காவி கொடி ஏற்றப்பட்டிருக்கிற இடங்களை எச்சரிக்கையோடு அணுகுவதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதுதான் தமிழ்நாட்டை காப்பதற்கான வழி. அந்த வழியை இந்த தமிழ்நாடு முழுக்க சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் இந்த பிரச்சார பெரும்பயணம் நடைபெறுகிறது. இந்த பிரச்சார பெரும்பயணம் வெல்லட்டும், தமிழினம் விழிப்புணர்வு பெறட்டும். நன்றி, வணக்கம்.